அண்ணா வாங்கண்ணா.
எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கேங்கண்ணா. என்னண்ணா ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு நீங்க இங்க வந்து.
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஆம்புலன்ஸ் பஞ்சர் ஆயிடுச்சு, கீழே பஞ்சர் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. சரி, ஒட்டுற வரைக்கும் உன் வீடு பக்கத்துல இருக்குது, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு குழந்தையும் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். தங்க, இந்த பிஸ்கட்டு.
மாமா thanks சொல்லிருக்காங்க.
Welcome டா தங்கம்.
ஏன்னா இப்ப கூட வண்டி பஞ்சராங்காட்டிக்கு தான் வந்திருக்கிறீங்க, இல்லைன்னா நாங்கெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டோம், அப்படிதானே?
என்னம்மா பண்றது, எங்க வேலை அப்படி. திடீர்னு யாராவது நல்லாலேன்னு கூப்பிடுவாங்க, திடீர்னு யாராவது செத்து போயிட்டான்னு கூப்பிடுவாங்க. எந்த நேரமும் போறதுக்கு நாங்க தயாரா இருக்கணுமா? சொல்லுங்கண்ணா, ரெடி ஆயிடுச்சுங்களா? இது என்ன உடனே வரேன். ஆ சரிங்கண்ணா. சரிம்மா, வண்டி ரெடி ஆயிடுச்சாம்மா, நான் கிளம்புறேன்.
என்னன்னா வந்தோடனே கிளம்புறீங்க?
இன்னொரு நாள் கண்டிப்பா வர்றேம்மா,
ஆனா அடுத்த முறை வரும்போது நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுதான் போகணும், இந்த மாதிரி அவசரப்பட்டு போக கூடாது, சரிங்களா?
கண்டிப்பா வர்றேம்மா.
கொண்டாங்க பிஸ்கட்டை. இத நம்ம சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா நமக்கு சீக்கு வந்துரு, புரியுதா? சட்டை கழட்டு போய் குளிச்சுட்டு வரலாம்.
அம்மா இப்பதானம்மா குளிச்சேன், மறுபடியும் எதுக்குமா குளிக்க சொல்ற?
அந்த மாமா தினம் நாலு சீக்காளி பாக்குறாங்க, நாலு பணத்தை தூக்குறாங்க. அவங்க தொட்ட எதையுமே நம்ம தொடக்கூடாது. நீ போய் பிஸ்கட் சாப்பிடுற,
சாவி வந்துட்டேன்.
நீ போய் குளி. அம்மா போய் இந்த சேரை டெட்டால் போட்டு கழுவிட்டு இந்த பிஸ்கட்டி டம்ளரையும் குப்பையில வீசிட்டு வர, சரியா? சாவி வேற இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. ஹம், அவங்களா தெரிஞ்சுக்கணும் இப்படி வீட்டுக்குள்ள எல்லாம் வரக்கூடாதுன்னு. இன்னைக்கு வேற கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், மறுபடியும் வலிக்கிற மாதிரி ஆயிருச்சு.
சாவிமா. ஏமா, போன வருஷம் உன் வீட்டுக்காரருக்கு நடு ராத்திரியில் நல்லா இல்லாம போனப்போ நான் வந்து நான் ஆம்புலன்ஸ்ல கூப்பிட்டு போனேன். அப்பவும் இதே மாதிரிதான் டெட்டால் போட்டு வீட்டை கழுவுனியா? என் வீட்டுக்காரர் எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கையெடுத்து கும்பிட்ட உனக்கு அப்ப கடவுளா தெரிஞ்சேன்னா இப்ப தீண்டத்தகாதன்னா தெரியற. உம் எங்க உயிரை பணைய வச்சு ஒவ்வொருத்தர் உயிரையும் நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு நீங்க மாலை ஓட்டு மரியாதை செய்யாட்டியும் பரவாயில்ல, இப்படி அசிங்கப்படுத்தாம இருந்தீங்கனாலே போதும். இப்ப நீ உன் குழந்தைகிட்ட சொன்னியே, தினம் நாலு சீக்காளியை தூக்குறாங்க, நாலு பணத்தை தூக்குறாங்க அப்படின்னு, இந்த குழந்தைங்க மனசுல அஞ்சா விதைக்காம இவங்கெல்லாம் நாலு உயிரை காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நல்லதை விதைங்க. என்ன மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரு ஒருத்தர் உயிருக்காக போராடிட்டு இருந்தாரு. அவரை காப்பாத்த போகும்போது ஆம்புலன்ஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆனா உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கூட அந்த டிரைவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய பேஷண்ட்டை காப்பாத்துங்க, அவரை காப்பாத்துறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு உயிர் விட்டவமா ஆம்புலன்ஸ் டிரைவர். அப்படிப்பட்ட எங்களை எல்லாம் நீங்க போற்றாட்டியும் பரவாயில்ல, இப்படி தூற்றாம இருந்தீங்கன்னா போதும்.
சாரிண்ணா.